ஓம் சாந்தி. 3/1/2025. பிகேசூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். ஜனவரி மாதத்தின் மூன்றாவது நாளாகும். அதிகாலை எழுந்தவுடன் இது போன்ற எண்ணங்களை உருவாக்குங்கள். என் தந்தையை போன்று சிரேஷ்டமானவர் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. என்னை போன்ற பாக்கியசாலி இந்த உலகத்தில் யாரும் இல்லை. எழுந்தவுடன் பிரபுவுடன் கிடைத்திருக்கக்கூடிய பிராப்தியை பாடலாக பாடுங்கள். அதிகாலை எழுந்தவுடனே இனிமையான தந்தையுடன் அன்புடன் உரையாடல் செய்யுங்கள். அப்பொழுது நம்முடைய அமிர்த வேலை மிகவும் சிரேஷ்டமானதாக மாறிவிடும். முழு நாளும் இதனுடைய பிரபாவம் நம் மீது மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸ்திதி உயர்வாக இருக்கும். ஜனவரி மாதம் நமக்கு வரதானத்தை பெறக்கூடிய மாதமாகும். நம்முடைய வாழ்க்கையின் லட்சியம் என்ன என்பதை நம்மிடம் நாமே கேட்க வேண்டும். பாபாவிடம் நாம் ஏன் வந்தோம்? எதை செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டிருக்கின்றோமா? உறுதியான எண்ணங்களை நாம் உருவாக்குவோம். பல பிறவிகள் நம்முடைய மனதில் இதை செய்ய வேண்டும் என்ற ஆசை இருந்தது. அதை இப்பொழுது முழுமையடைய செய்ய வேண்டும். சுயம் பகவான் அனைத்தையும் கொடுப்பதற்காக வந்திருக்கின்றார். அவரிடமிருந்து அனைத்தையும் நாம் முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய 84 பிறவியை முடித்துவிட்டு இந்த உலகத்தை விட்டு திரும்பச் செல்லும் பொழுது சிறிதளவு அதிருப்தி கூட இருக்கக்கூடாது. இது கிடைக்கவில்லை, அது கிடைக்கவில்லை என்ற எண்ணம் கூட எழக்கூடாது. இந்த பாடலை பாடிக்கொண்டே செல்வோம். வா பாபா வா, வா என்னுடைய பாக்கியமே வா என்ற பாடலை பாடிக்கொண்டே செல்வோம். எதை அடைய வேண்டுமோ அதை நான் அடைந்து விட்டேன். பாபாவிடமிருந்து அனைத்தையும் பெற்றுக்கொண்டேன். இது போன்ற சிந்தனையை தனிமையில் அமர்ந்து கொண்டு செய்யுங்கள். நம்மை நாமே உயர்த்தி கொள்ள வேண்டும். நமக்கு நாமே திட்டத்தை வகுத்து கொண்டு முன்னேறிக்கொண்டே செல்ல வேண்டும். நமக்கு நாமே ஆசிரியராக வேண்டும். இச்சமயம் பாக்கியவான் ஆத்மாக்களுக்கு மட்டுமே கிடைக்கின்றது. பிரபுவை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு பரம சௌபாக்கியசாலி ஆத்மாக்களுக்கு மட்டுமே கிடைக்கின்றது. பாபா நமக்கு வரமாக கொடுத்திருக்கின்றார். இதனுடைய பலனை முழுமையாக பெறுவோம். இந்த தேகத்திலிருந்து விடுபட்டு என்னுடைய வீட்டிற்கு நான் திரும்பச் செல்ல வேண்டும். நான் லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் பரிஸ்தாவாக இருக்கின்றேன். பாபாவின் சேவையை வரதானி ரூபத்தில் நான் செய்ய வேண்டும். வரம் தரக்கூடிய வள்ளலாகி சேவை செய்யக்கூடிய அபியாசத்தை இன்று நாள் முழுவதும் செய்வோம். உலகத்தில் இருப்பவர்கள் பலவிதமான பிரச்சனைகளை தன்னுடைய மனதில் சுமந்து கொண்டு நம் முன்னால் வருவார்கள். எங்களுடைய தடைகளை அகற்றுங்கள் என்று நம்மிடம் கூறுவார்கள். நீங்கள் என்னுடைய விருப்பமான தேவி தேவதைகளாக இருக்கின்றீர்கள், என்னுடைய துக்கத்தை போக்குங்கள் என்று கூறுவார்கள். நாம் அனைவருக்கும் பிடித்தமான தேவதா சொரூபத்தில் ஸ்திரமாக அமர்ந்து கொண்டு பாபாவிடமிருந்து நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய விக்ன விநாசக், அதாவது தடைகளை வென்ற ஆத்மா என்ற வரதானத்தை நினைவில் வைத்துக்கொண்டு அந்த வரதானத்தை ஆக்டிவேட் செய்து கொண்டு நாம் அனைத்து ஆத்மாக்களின் தடைகளை அழித்து விடுவோம். இந்த சேவையை இன்று முதல் துவக்குங்கள். உங்கள் முன்னால் யார் வந்தாலும் திருஷ்டி கொடுங்கள். அழகான எண்ணத்தை உருவாக்குங்கள். வரத்தை வழங்குங்கள். அவர்களை ஆத்மீக பார்வையில் பார்த்து கொண்டு வரத்தை வழங்குங்கள். இதனுடைய ரிசல்ட்டை பாருங்கள், மிகவும் நன்றாக இருக்கும். இன்று மூணாளும் நாம் ஆழ்ந்த அமைதியில் இருப்போம். பகவான் நமக்கு கிடைத்திருக்கின்றார். இது வைரத்திற்கு சமமான நேரமாகும். அவரிடமிருந்து பொன்னான வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கின்றது. இதை ஒருபொழுதும் தவறவிடக்கூடாது. முழுமையாக பயன்படுத்தி கொள்வோம். இன்று முழு நாளும் ஓர் அழகான அபியாசம் செய்வோம். நம்முடைய 84 பிறவியினுடைய விளையாட்டு முடிந்துவிட்டது. நாம் மேலே இருந்து சத்தியுகத்திற்கு வந்தோம். நம்முடைய ஒவ்வொரு நாளும் சென்று கொண்டே இருந்தது. நாட்கள் கடந்தன, வருடங்கள் கடந்தன, யுகங்கள் கடந்தது. கலியுக இறுதியில் வந்துவிட்டோம். இப்பொழுது சங்கம யுகத்தில் இருக்கின்றோம். பாபாவிடமிருந்து அனைத்தையும் பெற்றுக்கொண்டு திரும்பவும் நம்முடைய வீட்டிற்கு செல்ல வேண்டும். நம்முடைய சாந்தி தாமத்திற்கு சென்று அமர்ந்து கொள்வோம். ஆழ்ந்த அமைதியை அனுபவிப்போம். டீப் சைலன்ஸில் மூழ்கிவிடுவோம். ஓம் சாந்தி.